Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கிறோம்னா காட்டூரில் நிற்கிறோம். காட்டூர் பாப்பா குறிச்சியில் ஒரு 1280 சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்து.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியாக தான் நம்ம வரணும். அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து மேக்ஸிமம் 1 கிலோமீட்டர், அதுக்கு மேலே வராது. அதுவே ஜாஸ்தி தான், 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ரொம்ப அழகான ஏரியா, கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமையாது.
ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வடக்கு பார்த்த வீடு. 1250 சதுரடி, சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு பக்காவாக இருக்கும். இது வந்து ஒரு 3 வீடாக 3 போர்ஷனாக இருக்குது. இது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன், இதுக்கு பின்னாடி ஒரு போர்ஷன், 3 போர்ஷனாக இருக்குது. இதில் வந்து தனித்தனியாக EB connection இருக்குது. ஒரு 7500 கிட்ட வாடகை வரும். இந்த கம்மியான பட்ஜெட்டில் 7500 வாடகை வருதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. ரொம்ப மெயினான இடத்துல இருக்குது. அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இது நம்மளே குடியும் இருக்கலாம். ஓட்டு வீடு தான். கொஞ்சம் மராமத்து வேலை பார்த்துட்டு அப்படியே நம்ம குடியிருக்கலாம். இப்போ ஆல்ரெடி குடி இருந்த இடம் தான் அது. இப்போ விற்கிறதுக்காக நம்ம காலி பண்ணி வச்சுருக்காங்க. தனித்தனி பாத்ரூம் வசதிகள் இருக்குது. இதோட விலை வெறும் 26 லட்சம் தான் ஃபைனலான விலை. குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் ஒரு 7500 வாடகை வருமானு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இது பெயிண்டிங்லாம் பண்ணாக்க வீடு அழகாயிரும். கம்மியான விலையில் வருது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் எல்லா வசதிகளும் இருக்குது. காரே வந்து வீட்டு வாசல் நிற்கலாம். அதனால் இந்த வாய்ப்பை, இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. Thank you for வாட்சிங் Trichy property.